பாண்டிய நாட்டிலே மதுரை நகரிலே வணிகர் குலத்திலே அவதரித்தவர் மூர்த்தி நாயனார். அவர் சிவனுக்கு ஒரு திருத்தொண்டு புரிந்தார் நியமமாக. அது என்னன்னாக்கா, அவர் சந்தனம் அரைத்து கொடுக்கும் திருப்பணியை செய்து வந்தார் சொக்கநாத பெருமானுக்கு. அந்த நாட்டிலே அரசாண்ட மன்னர் சைவராக விளங்கினார். ஆனால் கன்னட நாட்டிலிருந்து வந்த வடுக மன்னன் என்ன பண்றான், பாண்டிய மன்னரை வீழ்த்திவிட்டு அந்த நாட்டை தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வரான். அவன் என்ன பண்றான், சமணர் சமண மதத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறான். அதனால சிவனுடைய பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கின்றான். சிவனடியார்களை துன்புறுத்துகின்றான். சிவனுக்கு அரைப்பதற்கு சந்தனம் கிடைக்காதபடி அவன் தடை செய்து விடுகிறான். ஆனால் இதனால் மனம் வருந்திய மூர்த்தி நாயனார் என்ன பண்றாரு, சந்தனம் கிடைக்காவிட்டால் என்ன, சந்தனம் அரைத்து கொடுக்கும் என் கைகள் இருக்கின்றதல்லவா, இப்படி நினைத்து கொண்டு அவர் என்ன பண்றாரு, சந்தனம் உரைக்கும் கல்லிலே தன்னுடைய இரண்டு கைகளையும் ரத்தம் பெருக தேய்த்தாராம். இதை கண்டு மனம் பொறுப்பாரா சிவபெருமான்? உடனே அவருக்கு ஒரு அசரீரி வாக்காக கூறுகிறாராம், இன்றே அந்த வடுக மன்னன் வீழ்ந்து விடுவான், நாளையிலிருந்து நீயே இந்த நாட்டின் ராஜா அப்படின்னு சொல்லிவிடுகிறாராம். அன்று இரவு வடுக மன்னன் அகால மரணம் அடைந்து விட்டான். அவனுக்கு வாரிசு இல்லாததால் பட்டத்து யானையின் கையிலே ஒரு மாலையை கொடுத்து ராஜாவை தேர்ந்தெடுக்க சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த யானை யாரை தேர்ந்தெடுத்தது? மூர்த்தி நாயனாரை அல்லவா தேர்ந்தெடுத்தது. அவரே அந்த நாட்டின் ராஜாவாக விளங்கினார். இப்படி சிவன் கொடுத்த பரிசல்லவா இந்த ராஜ்யம்.